நீங்க பேசாதீங்க.
ஏய், பில்லு கொடுக்க முன்னாடி அப்புறம் நீ ஏய், பில்லு கொடுக்க முன்னாடி அப்புறம் எதுக்கு நீ பில்லு கொடு.
ஏய், நீ வாங்கினா வயசுல மூத்த வயசுல மூத்தவங்க.
நீ அதெல்லாம் தேவை, எங்களுக்கு அந்த காசு
சரி, டச்மெண்ட் ஒரு குவார்டர் கொடுங்களேன்.
பில்லு
டச்மெண்ட் ஒரு குவார்டர்.
டச்மன் இல்லையே.
இல்லையா? ஏன் இல்லை? இப்போ கொடுத்தீங்களே எக்ஸூஸ், அது ஒன்று கொடுங்க.
ம்.
கொடுங்க அது.
பில்லு போட்டு கொடுக்குறது ஏன் பயம்?
இதுக்கு எவ்வளோ இதுக்கு?
200 கொடுக்க 240.
240.
இதுக்கு எவ்வளோ? 200 தானே பில்லு போட்டிருக்கு, 240 ரூபா கேட்குறீங்க.
அதுதான் சொல்கிறேன், கவர்மெண்ட் பில்லு தான்.
அதான் பில்லு கொடுங்க அப்போ.
240 அது இதுதான் வரும்.
இது எப்படி இந்த 200 இதில் போட்டிருக்கு?
240 நான் தர்றேன்.
ஆ.
240.
ம்.
ம், போடுங்க.
இதில் 200 போட்டிருக்கு.
240ங்க, 240 ரூபா போடுங்க, நான் தர்றேன் அந்த பில்லை.
சரி, 240 ரூபா பில்லு கொடுங்க அப்போ.
ம்.
ம்.
போடுங்க.
அவ்வளோதான் முடிஞ்சு.
240 ரூபா கொடுத்தாச்சு இல்லை? அதான் உங்கள் கையில் இருக்கு பாருங்க, 240 ரூபா கொடுத்துருக்கு. பில்லு கொடுங்க.
போடுங்க.
பில்லு கொடுங்கன்னு.
பில்லு இப்போ இங்கே போட்டிருக்கீங்க, ஸ்கேன் பண்ணுங்க.
ஸ்கேன் பண்ணுறதுக்கு இல்லை, கையில் ரெடி காசு கொடுத்துட்டேன் இல்லை நான். ரெடி காசு கொடுத்துட்டு எதுக்கு ஸ்கேன் பண்ணும்?
நீங்கள் பில்லாக கொடுத்தீங்கன்னா வேறு தர முடிஞ்சுச்சு.
சொன்னது புரியுறது இல்லையா?
இதுக்கு வந்து 200 இதில் பில்லு போட்டிருக்குங்க.
அது 240 ரூபா.
நீங்கள் ஒரு குவார்டர் கொடுங்க பிராண்டி.
இப்போ 240 ரூபா நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ பில்லு கொடுங்க. இல்லை, வேலை முடிஞ்சுல. இதில் 200 போட்டிருக்கோண்ணே, இதா 200 போட்டிருக்கு. இதை இப்போ நீ கொண்டு போயிட்டு 240 ரூபான்னு கொடுத்து ஒரு டிரைவர் கொண்டு போய் கொடுக்க முடியுமா? நம்மள என்ன நினைப்பாங்க? இது கொடுங்க.
ஏதோ 10 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குது.
10 ரூபா கேளுங்க நீங்கள்.
ஆ, அது பிரச்சனை இல்லை.
40 ரூபானா என்னது?
இப்போ வேணுமா வேண்டாவா?
அதுதான் வேணும். எவ்வளோ இதுக்கு ரேட்டு?
பில்லு போட்டு கொடுங்க.
240.
இதுக்கு எவ்வளோ? இதுக்கு 240ஆ?
ஆ, சரி, பில்லு கொடுத்துருங்க.
அப்போ பில்லு கொடுங்க.
ம், தரேன்.
ஹலோ. தள்ளுங்களேன், அந்த இதை விட போயிருக்கோம்.
சாதா போடுற 155 ரூபா தான். 60 ரூபா வாங்குறாங்க, எக்ஸ்ட்ரா 5 ரூபா.
பில்லா?
பிரகாஷ், அடிங்க
அடிங்க, டார்ச் அடிங்க.
சரியான
240 ரூபா பில்லு கொடுத்துருக்காரு. 240 ரூபா பில்லு, 200ரூவா சரக்கு. சரியா?
நம்பரில் போட்ட.
இல்லை இல்லை, 200ரூவா சரக்கு, 240 ரூபா. ஆனால் இந்த சரக்கு 200, 240 ரூபா தானே?
240.
இதில் 200 போட்டிருக்கு, நீங்கள் 240 ரூபா பில்லு போட்டு கொடுத்துருக்கீங்க. ஆ, ஓகேண்ணா.
ஆ.
அண்ணா அடிச்சு வைக்காங்க.